ஹாய், என் பேரன் பேத்திகள், என் யூடியூப் சொந்தங்கள், என் பெரிய மகன், சின்ன மகன், எல்லாருக்கும் ஒரு நல்ல செய்தி சொல்கிறேன் ஆயா, கேளுங்க, சரிங்களா? என் பாசமான யூடியூப் சொந்தங்களே, என் சகோதரிகள், என் தம்பிகள், என் பேரன் பேத்திங்கள், கொள்ளு பேத்திங்கள் அனைவருக்கும் ஒரு இனிய காலை வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஆயாவுக்கு வந்து மானிடேஷன் எனக்கு பண்ணி கொடுத்துட்டாங்க. என் ஜோ தங்கம், கோயம்புத்தூர் ஜோ செல்லப்பிள்ள, I miss you. என் செல்லப்பிள்ள எனக்கு மானிடேஷன் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஆயாவுக்கு மானிடேஷன் வந்துருச்சு. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஆயாவுக்கு என் கூட வந்து ஜாயின் பண்ணுங்கள் எல்லா பேரும், சரிங்களா? எனக்கு இன்னும் சரியாக தெரியலை. எனக்கு வந்து எல்லாமே கிஃப்டெல்லாம் பண்ணுங்க, சரிங்களா சொந்தங்களே?